Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது T N P S C group two two ஏக்கான previous year questions revision தான் பார்த்துட்டு வரோம். அது சிலபஸில் நம்மளுக்கு எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து previous year கொஸ்டினில் அந்த கொஷின்ஸ் வந்து ரிவிஷன் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். ஏன்னா டுவெண்ட்டி எயிட் வந்து நம்மளுக்கு எக்ஸாம் சொல்லியிருக்காங்க, அதனால அந்த ரிவிஷன் பார்க்குறோம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்க்க போகிறது யூனிட் ஒன்னில் இலக்கணம், பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுதல், வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல்லிலிருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனையும் பெயர், பெயர்ச்சொல்லின் வகையறிதல், எதிர்ச்சொல், அதாவது எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்தல் அப்படி சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் மரபு, மரபுல திணை மரபு, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல், உயர்திணை, அம்மா வந்தது அப்படின்னா அம்மா வந்தாள் அப்படின்றது தான் வந்திருக்கணும். அக்ரிணைனா மாடுகள் நனைந்தன அப்படின்னு வந்துடணும். பால் மரபு, ஆண் பால், அவன் வந்தான் அப்படின்னு வந்திருக்கணும். அவள் வந்தாள் அப்படிங்கிறது அந்த மாதிரி என்னன்னு சொல்லியிருக்காங்க, மரபு பிழை. அதே மாதிரி இளமை பெயர், பசுனா கன்று, ஆடு குட்டி. ஒளிமரபு, நாய் கத்தியது அப்படி வராது, நாய் குரைத்தது. அது மாதிரி கூடை முடைந்தான், சோறு உண், மக்கள் கூட்டம், ஆட்டு மந்தை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இளமை பெயர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அது நம்மளுக்கு previous year கொஷின் ஒன்ஸ் ரிவிஷனாக நம்ம அதை பார்த்துடலாம். நவ்வி அப்படின்றது என்னது? நவ்வினா மரி. முதலை, பார்ப்பு எல்லாமே விலங்குகள், இளமை பெயர். உடும்பு, ஓந்தி, மீன், கெண்டை அப்படிங்கிறதெல்லாம் சினை. நவ்வி அப்படின்னா அந்த மான் சொல்லுவாங்க, நவ்வினா மான், அப்போ மரி. முதலை, பார்ப்பு, உடும்பு, ஓந்தி, மீன், கெண்டை அதெல்லாம் வந்து சினை. புல் ஒளிமரபு, புல் சிமிழ்க்கும், புல் சிமிழ்க்கும். பூ கொய், கூடை முடை, இலை பரி. இப்போ பானை என்ன வரும்? பானை வனை. மரபு பிழையற்றது, புறா குணுக்கும், சிங்கம் முழங்கும், யானை பிளிரும். கத்தரியின் இலை இளநிலை, கத்தரியோட இளநிலை என்னன்னு சொல்றாங்க, நாற்று. மரபு பிழையற்றது, வேலங்காடு, வேலங்காடு அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அதே மாதிரி நெல் தாள், முறுக்கு தின்றான், முறுக்கு தின்றான். யானை கன்று, யானை கன்று. புலி உருமும், புலி உருமும். கரும்பின் நுனி கொழுந்தாடை, கரும்பின் நுனி கொழுந்தாடை. தென்னங்குரும்பை, தென்னங்குரும்பைன்னு சொல்லுவாங்க. குயில் கூவும்.
கூகை குளறும், குயில் கூவும் கூகை குளறும். யானை கன்று. கூரை வேய்ந்தனர். கூரை என்ன சொல்லணும் அப்படின்னா கூரை வேய்ந்தனர். சேவல் கூவும், கோழி கொக்கரிக்கும். மரபு பிழை உள்ளது. ஆணிரை கவர்தல். புறா குணுகும், சேவல் கூவும், அப்போ கூகை குளறும். யானை பிளிரும். இதெல்லாம் ஒளிமரபு. கோழி கொக்கரிக்க நரி ஊளையிட்டது. கோழி கொக்கரிக்கும், நரி ஊளையிடும். பூ பரி. மரபு பிழை உள்ளது கேட்டிருக்காங்க. பூ கொய், சுவர் எழுப்பு, சோறு உண், பானை வனை. சிங்கம் சிங்கக்குருளை. இல்லத்தின் அருகே கூரை வேய்ந்தனர். கீரி என்ன வரும்? கீரி பிள்ளை. சாவி கொத்து. சாவி என்ன சொல்லணும்? சாவி கொத்து. ஆட்டு மந்தை. ஆடு வந்து மந்தை. மயில் அகவ குயில் கூவியது. இப்போ மயில் அகவியது, குயில் கூவியது. அகவும் சேவலும் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. மயில் அகவும், கோடிட்ட இடம் பாருங்க. மயில் அகவும் ஆந்தை அலறும் சேவல் கூவும். இணை பனி பனிக்கு எடுத்திருக்காங்க. பனி ரெண்டு சுழி நீ வந்துச்சுன்னா குளிர்ச்சி, மூணு சுழி நீ வரும்போது வேலை, பனினா வேலை. கூகை குளறும். புறா குணுகும். குணுகும் அப்படிங்கிறது எதுக்கு வரும்னு கேட்டிருக்காங்க. புறா குணுகும். எலி எலிக்குட்டி. யானை கன்று. குதிரை மறி. நாய் குருளை. நாய் என்னன்னு சொல்கிறாங்க? குருளை. நெல் வயல். நெல் என்ன சொல்லணும்? நெல் வயல். வாழை கச்சல். வாழை கச்சல், வெள்ளரி பிஞ்சு, பணம். பணம்னா என்னன்னு சொல்லுவாங்க? பனங்குரும்பை. மாவடு. பனங்குரும்பை மாவடு. புல். புல் வந்து புற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடு ஆட்டு மந்தை.
கீரி என்ன வரணும்? கீரி பிள்ளை வரப்பில் ஓடுகிறது. பாருங்க, சிங்க குருளை, குருவி குஞ்சு, மாங்கன்று, கீரி பிள்ளை. புலி, புலி பரல், புலி வந்து பரல். பலா மூசு. சோறு என்னன்னு சொல்லணும்? சோறு உண், சோறு உண், பால் பருகு, பழம் தின், நீர் குடி. சோறு உண்டான், பால் பருகினான், பழம் தின்றான், நீர் குடித்தான். பழம் பழக்குலை அப்படின்னு வரணும். பழம் வந்து குலை அப்படின்னு சொல்லிட்டு வரணும். மூங்கில் இலை, முளை கீரை, வேப்பந்தலை, வரகு கதிர். மூங்கில் வந்து இலை, கீரை வந்து முளை, வேப்பந்தலை, வரகு கதிர். கல் அப்படிங்கிறது புல்மரி, கல் வந்து கற்கள். மூசு, கவ்வை, நுழாய், கருக்கல் இதெல்லாமே என்ன வகை? பிஞ்சு வகை. மூசு, கவ்வை, நுழாய், கருக்கல் பிஞ்சு வகை. ஆட்டு மந்தை, எறும்பு சாரை, கற்குவியல், நூல் உருண்டை. நூல் வந்து என்னது? உருண்டை சொல்லணும். குயில் கூவும், கூகை குளறும், யானை கன்று, இது வந்து ரிப்பீட்டடாக வருது. கூரை வேந்தனர், சேவல் கூவும், கூகை குளறும், யானை பிளிரும். தன்வினை பிறவினை. பிறவினை அப்படின்னாவே பிற பிறர் செய்யக்கூடிய வினைகள். பிவி வந்து வந்திருக்கும். அரசன் மாலை இன்னொரு ஆளுக்கு அணிவிக்கிறது, தான் அணிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா தன்வினை. இன்னொரு ஆளுக்கு அணிவித்தான் அப்படின்னா என்னது? பிறவினை. அரசன் மாலை அணிவித்தான். கயல்விழி திருக்குறளை படித்தாள். ஐ அப்படிங்கிறது வெளிப்படையாக வந்திருக்கும். திருக்குறளை படித்தால் தானாக செய்யக்கூடிய ஒரு செயல் செய்வினை. இரண்டாம் வேற்றுமை வினையில் இருப்பது முதல் வேற்றுமையாகவும், முதல் வேற்றுமையில் இருப்பது மூன்றாம் வேற்றுமையாகவும் மாறக்கூடியது. நம்மளுடைய அந்த I all இன்னது கண், ஐயால்கு இன்னது கண் அப்படி சொல்லுவோம் இல்லையா? அப்போ இது செய்வினை அப்படிங்கிறது செயற்பாட்டு வினையாக மாறுது. திருக்குறள் கயல்விழியால் படிக்கப்பட்டது, ஆள் பட்டது இதெல்லாமே வந்ததுன்னு சொன்னால் அது செயற்பாட்டு வினை. புத்தகம் காணாமல் போயிற்று, ஆள் ஆயிற்று போயிற்று இதெல்லாமே செயற்பாட்டு வினை.
கடிதம் கவிதாவால் படிக்கப்பட்டது, செயப்பாட்டு வினை. பிறவினை பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார் அப்படின்னு வந்திருக்கணும். வி வந்திருக்கு இல்லையா, வருவித்தான். அவன் திருந்தினான், தன்வினை. அவன் திருந்தினான். மழை பெய்தால் நெல் விளையும் அப்படின்னு செய்தியாக சொல்லும்போது அது செய்தி வாக்கியம். பிறவினை இவள் காண்பித்தாள், இவள் காண்பித்தாள். அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இல்வாழ்க்கை, அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை அப்படிங்கிறது செயப்பாட்டு வினை. கிளி பழத்தை கொத்தி தின்றது, இது ஒரு செய்தி மாதிரி. கிளி பழத்தை கொத்தி தின்றுருக்கு அப்படின்னா அது செய்தி வாக்கியம். பள்ளிக்கு புத்தகங்கள் அதே மாதிரி தான். வருவித்தார் பிறவினை. கவிதை கமலாவால் படிக்கப்பட்டது, செயப்பாட்டு வினை. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது, செயப்பாட்டு வினை. பூக்களை பறிக்காதீர் அப்படின்னு சொல்லுவாங்க, கட்டளையாக சொல்கிறது, கட்டளை வாக்கியம். அப்பா சொன்னார், இது செய்வினை. அப்பா சொல்றார், செய்வினை. என் அண்ணன் நாளை வருவான் அப்படின்னு செய்தியாக சொல்றதுனால செய்தி. தன்வினை. அப்துல் நேற்று வந்தான், அவனா வர்றான். அப்துல் நேற்று வந்தான், தன்வினை வாக்கியம். அவனை திருந்தச் செய்தான் அப்படின்னா அது பிறவினை. அவன் திருந்தினான் அப்படின்னா தன்வினை. அவனை இன்னொருத்தன் திருந்த செய்தான் அப்படின்னா பிறர் செய்யக்கூடியதுனால பிறவினை. கண்ணன் நேற்று வந்தான், தன்வினை. கண்ணன் நேற்று வந்திருக்கான் அப்படின்னா தன்வினை. செயப்பாட்டு வினை அதை எப்படி மாற்றணும் அப்படின்னா, கை தரையில் ஓங்கி அடிக்கப்பட்டது, தரையில் ஓங்கி அடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கணும், அதை மாற்றி சொல்லணும். சொற்களை ஒழுங்குபடுத்துதல். வண்ணங்கள் பயன்படுத்தாமல் வரைவது புனையா ஓவியம். முறையற்ற தொடராக இருக்கும், நீங்கள் வாசிச்சு பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக வந்துடும். பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். வாய்மை எனப்படுவது மற்றவர்களுக்கு தீங்கு தராத சொற்களை பேசுதல். வெப்பத்தை தாங்கும் அளவுக்கு இன்றைய சூழலில் கவசங்கள் இல்லை. மொழிபெயர்ப்பை கல்வியாக ஆக்குவதன் மூலம் அனைத்துலக அறிவையும் நாம் எளிதாக பெற முடியும். இதெல்லாம் முறையான தொடர். அணி என்ற சொல்லுக்கு அழகு என்பது பொருள். தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானது. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். இது திருக்குறள். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். எல்லோரும் இன்பமாக வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான் முறையானது.
விருந்து அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாடல் வரும். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும். உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல். இதுதான் திருக்குறள். கல்வி என்பது வருவாயை தேடும் வழிமுறை அன்று. தமிழ் அம்புவிடும் கலையை ஏகலை என்றது. தமிழ் வந்து அம்புவிடும் கலையை ஏகலை. சேரர்களின் தலைநகராக வஞ்சி விளங்கியது. பிறப்பால் மக்கள் அனைவரும் ஒத்த இயல்புடையவர்களே. நம் முன்னோரின் வாழ்க்கை இயற்கையோடு இயைந்தது. கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும். பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. குறள் இன்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா அப்படின்னு கேட்கணும். குறள் இன்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டா? தமிழரின் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. தமிழருடைய பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. எதிர்ச்சொல் இளமை முதுமை. நீக்குதல் சேர்த்தல். இளமை முதுமை. இளமை முதுமை. கேடு நலம். நலம் வந்து கேடு. செங்கோல் கொடுங்கோல். ஒருத்தார் பொறுத்தவர். ஒருத்தார் பொறுத்தவர். உதித்த மறைந்த. அழுக்காறு உடையான் பொறாமை அற்றவன். அழுக்காறு உடையான் பொறாமை அற்றவன். இடர். இடர்னா என்னது? துன்பம். அப்போ ஆப்போசிட் கேட்டிருக்காங்க இன்பம். நனந்தலை உலகம் எதிர்ச்சொல். நனந்தலை உலகம்னா அகன்ற உலகம். எதிர்ச்சொல் சிறிய உலகம். எடுப்பு முடித்தல். துவா பறித்தல். மேதை பேதை. புல் அப்படி கேட்டிருக்காங்க. புல்லுனா கீழே, அப்போ எதிர்ச்சொல் மேலான. அணித்து அப்படின்னா பக்கத்தில், இது தொலைவில் அப்படி சொல்லணும். அணித்து தொலைவில். அரும்புதல் அரும்பு மெலிதல். மிசை மிசைனா மேலே, கீழ். கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள். எதிர்ச்சொல்ல எப்படி சொல்லணும்? எழுதிலல் அப்படின்னு சொல்லணும். எழுதிலல். மிஸ்ஸை எதிர்ச்சொல் கீழே. தூற்றும்படி போற்றும்படி. அணுகு விலகு.
எல், இரவு, உதித்த, மறைந்த, தாழ்வு, உயர்வு, இசை, பசை, நீக்குதல், சேர்த்தல், ஊக்கம், சோர்வு, உண்மை, பொய்மை, ஐயம், தெளிவு, அவல், அவல்னா பள்ளம், மேடு, இளமை, முதுமை, சிறுவன், சிறுமி, தோழி, தோழன், மேலவர், கீழவர், கேளார், கேட்டார், அகலாது, அணுகாது, நீக்குதல், சேர்த்தல், படுகர், மேடு, இரவலர், புரவலர், இரவலர், புரவலர், உதித்த, மறைந்த. காடு உருவாக்கி, காட்டை அழித்து, தொன்மை, புதுமை, தொன்மைனா பழசு, இது புதுமை, சோம்பல், சுறுசுறுப்பு, சோம்பல், சுறுசுறுப்பு. பெயர் சொல்லின் வகை நிகழ்கால பெயரெச்சம். நிகழ்காலம் அப்படின்னா இப்போ ஓடுகிற குதிரை. உடன்பாட்டு பெயரெச்சம், உடன்பட்டு சொல்றது, அறிந்த பையன். குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னா அறியாத குழந்தை, குறிப்பாக சொல்றது அறியாத அப்படின்னா தெரியாத ஒரு குழந்தையை சொல்றாங்க. ஈறு கெடாத பெயரெச்சம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஈறு கெட்டு போனதில்லை, கெடாத பெயரெச்சம், இல்லாத பொருள் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சொல்லின் வகை. பாடும் பாடல் அப்படின்னா பாடும் பாடல், இனிமே எதிர்கால பெயரெச்சம். குறிப்பு பெயரெச்சம்னா சிறிய கடிதம், குறிப்பால் உணர்த்தக்கூடியது சிறிய கடிதம். நிகழ்கால தெரிநிலை பெயரெச்சம், நிகழ்காலத்தில் அப்படின்னா படிக்கின்ற பள்ளி. வளர் என்ற வேர் சொல்லின் வினை எச்சம் வளர்த்து அப்படின்னு வந்திருக்கும். தூ ஈ ஊ ஈலாம் வந்திருக்குன்னா அது வினை எச்சம். ஆ வந்துச்சுன்னா பெயரெச்சம். பணி வினையெச்சம் பணிந்து. படித்தான் வேர்ச்சொல் படி. அருங்கோணம் வடிவ பண்பு பெயர். அருங்கோணம் வடிவ பண்பு பெயர். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். வாரா அப்படின்னா ஈறு கெட்டு போச்சு. வற்றல் தின்றான் தொழில் பெயர். வற்றல் தின்றான் தொழிற்பெயர்.
இடைச்சொல் அம்ம வாளி அப்படிங்கிறது என்னது? இடைச்சொல். அம்ம வாளி அப்படிங்கிறது இடைச்சொல். கண்டான் கான். ஆட்டம் ஆடு. வேர்ச்சொல் எல்லாமே ஒரு கட்டளையிடுற மாதிரி இருக்கணும். நட உயர்திணை வினையால் அணையும் பெயர். உயர்திணையாக இருக்கிறது நடந்தவன். வை ஏவல் வினைமுற்று. வைத்தால் வை அப்படின்றது வைத்தால். கொடுத்தோர் கொடு. போவால் போ. நடப்பேன் நட. உருகன் உருகன் என்னன்னு சொல்லுவோம்? உரு. வருக அப்படின்னா வா அப்படி சொல்லணும். இட்டதோர் தாமரை பூ, இதுல வேர்ச்சொல் இடு. வாருங்கள் வா. நடக்கிறது நட. தருகின்றனர் தா அப்படி சொல்லணும். தருகின்றனர் தா. பயின்றான் பயில். ஞாலம் ஞால். நிறுத்தல் அப்படிங்கிறது எப்படி வரும்? நிறுத்து அப்படின்னு சொல்லணும். ஒரு கட்டளை இடுற மாதிரி இருக்கணும். மயங்கிய மயங்கு. மயங்கிய மயங்கு. நொந்தான் நோ. நொந்தான் வந்து என்னது? நோ. கொண்டிலன் கொண்டிலன்னா கொல் அப்படின்னு வந்திருக்கணும். தணிந்தது தனி. தருக தா. தருகனா தா. அமர்ந்தான் அமர்ந்தான் எப்படி சொல்லணும்? அமர். சென்றான் செல். இகழ்ந்தனர் இகழ். பொறித்த பொறி. இல்லை வேர்ச்சொல் இல்லாதது அடி அரி இரு அப்படிங்கிறலாம் வரும். இது வந்து முடிஞ்சிருக்கு இனிது அப்படின்னு. வந்தான் வா அப்படின்னு சொல்லணும். வந்தான் வந்து வா. கல் அப்படிங்கிறதுனுடைய வேர்ச்சொல் கற்றல். இயல்பானது இயல்பு. பாடுகின்றாள் பாடு. கொன்றான் அதுதான் என்னது? கொல். மகிழ்ந்தனன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மகிழ். கிளர்ந்த கிளர்ந்த கிளர் அப்படின்னு வந்திருக்கணும். உரைத்த உரை. வலம்புரி பொறித்த மாதங்கு தடக்கை, இது என்னன்னு சொல்லணும்? பொறி. அதுதான் என்னது? வேர்ச்சொல். பொறித்த பொறி. கேட்டான் கேள். வந்தான் வா அப்படி சொல்லணும்.
சேர்த்தெழுதுக. பலா கூட்டல் அருமை, பலா கூட்டல் அருமை, பலா வறுமை. விழித்து கூட்டல் எழும், விழித்தெழும். நீலம் கூட்டல் வான், நீலவான். இவை கூட்டல் எட்டும், இவை எட்டும். வானம் அளந்தது, வானம் கூட்டல் அளந்தது, வானம் அளந்தது. இனிமை கூட்டல் உயிர் சேர்த்தெழுதும் போது இன்னுயிர். தம் கூட்டல் உயிர், தம் உயிர். அடிக்கும் கூட்டல் அலை, அடிக்கும் அலை, அடிக்கும் அலை. பால் கூட்டல் ஊறும், பால் ஊறும். பருத்தி கூட்டல் எல்லாம், பருத்தி எல்லாம், பருத்தி எல்லாம். நூல் கூட்டல் அகம், நூலகம். ஆத்தி கூட்டல் சூடி, ஆத்தி சூடி. எதிர்கூட்டல் ஒலிக்க, எதிரொலிக்க. எதிர்கூட்டல் ஒலிக்க, எதிரொலிக்க. பிரித்தெழுதுக. படிப்பறிவு, படிப்பு கூட்டல் அறிவு, படிப்பறிவு. கங்கௌகம், கங்கா கூட்டல் ஓகம். மாசற, மாசு கூட்டல் அற. கண்டெடுக்கப்பட்டு உள்ளன, கண்டு கூட்டல் எடுக்கப்பட்டு கூட்டல் உள்ளன. பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், பாகற்காய். நிலமடந்தை கெழிலொழுகும், நிலம் கூட்டல் மடந்தை கூட்டல் எழில் கூட்டல் ஒழுகும், அதுதான் அது நிலமடந்தை கெழிலொழுகும். நானிலம், நான்கு கூட்டல் நிலம். தான் என்று, தான் கூட்டல் என்று, தான் என்று. வல்லுருவம், வன்மை கூட்டல் உருவம். தோரண மேடை, தோரணம் கூட்டல் மேடை, தோரண மேடை. பாசிலை, பசுமை கூட்டல் இலை. அருந்துணை, அருமை கூட்டல் துணை, அருந்துணை. இப்போ தண்டளிர் பதம் எப்படி பிரிப்போம்? தன்மை கூட்டல் தளிர் கூட்டல் பதம், தண்டளிர் பதம். கலம்பகம், களம் கூட்டல் பகம் அப்படின்னு பிரிக்கணும். புத்துயிர் ஊட்டி, புதுமை கூட்டல் உயிர் கூட்டல் ஊட்டி. வாசல் கூட்டல் அலங்காரம், வாசல் அலங்காரம். வாசல் கூட்டல் அலங்காரம், வாசல் அலங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கணும். அங்கை, அங்கை இங்கு வந்து என்னது? அகம் கூட்டல் கை, அதுதான் என்னது? அங்கை. பனை கூட்டல் ஓலை, பனையோலை. அன்பகத்தில்லா, அன்பு கூட்டல் அகத்து கூட்டல் இல்லா, அன்பகத்தில்லா.
பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், பாகற்காய். பைநினம், பைநினம் பசுமை கூட்டல் நினம். வண்டாய் எழுந்து, வண்டாய் கூட்டல் எழுந்து, வண்டாய் எழுந்து. பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல், பெருங்கடல். கதிர் கூட்டல் ஈன, கதிரீன. அருந்துணை, அருமை கூட்டல் துணை. என் தமிழ் நா, ஏன் இந்து வந்திருக்கு இல்லையா, எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா. இரண்டல்ல, இரண்டு கூட்டல் அல்ல. சிறப்பு கூட்டல் உடையார், சிறப்புடையார். சிறப்பு கூட்டல் உடையார், சிறப்பு உடையார். கலன் அல்லால், கலன் கூட்டல் அல்லால். வானம் அளந்தது, வானம் கூட்டல் அளந்தது, வானம் அளந்தது. கண் கூட்டல் அழகு, கண்ணழகு. கட்டி கூட்டல் அடித்தல், கட்டி அடித்தல். தேர்ந்தெடுத்து, தேர்ந்து கூட்டல் எடுத்து. கண் கூட்டல் உண்டு, கண் உண்டு. என்று கூட்டல் உரைக்கும், என்றுரைக்கும். என்று கூட்டல் உரைக்கும், என்றுரைக்கும். ஒருமை பன்மை சிறுமி தனது கையில் மலர்கள் வரும்போது தனது கையில் மலர்கள் வைத்திருந்தாள். வெவ்விருப்பாணி, வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. வெம்மை கூட்டல் இரும்பு கூட்டல் ஆணி. நன்கணியர், நன்கு கூட்டல் அணியர். வாய் நீர், வாயின் கூட்டல் நீர் அப்படி பிரிக்கணும். வாய் நீர், வாயின் கூட்டல் நீர். சரியானது யான் கூட்டல் கு அப்படிங்கிறது தான் எனக்கு. யான் கூட்டல் ஆள் என்னால் அப்படின்றது வந்திருக்கணும். அந்த ஒன்று நாலு மட்டும்தான் என்னது சரியானது. ரொம்ப இன்னைக்கு அந்த தமிழில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அது வந்து previous year கொஷின்ஸ்லாம் நம்மளுக்கு எப்படி எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு ரிவிஷனாக என்ன பண்ணிகிட்ருக்கோம், பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.